Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இயக்குனர் ராஜ்தேவ் இயக்கத்தில் ஸ்ரீகாந்த், பிரியங்கா திம்மேஷ் நடித்து இன்று வெளிவந்திருக்கும் படம் சத்தமின்றி முத்தம் தா. இது ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் ஆக்ஷன் படம். படத்தின் ஆரம்பத்தில் முகமூடி அணிந்த உருவம் ஒன்று கதாநாயகியை கொலை வெறியோடு துரத்த வீட்டுக்குள்ளிருந்து நைட் எஃபெக்டில் ரோட்டில் ஓடுகிறாள். அப்போது வேகமாக ஒரு கார் வந்து அவளை குறிவைத்து மோதுகிறது. அடிபட்டு கிடக்கும் அவளை அவ்வழியே வரும் ஹீரோ ஸ்ரீகாந்த் தூக்கி சென்று ஹாஸ்பிட்டலில் சேர்த்து பார்த்து கொள்கிறான். அவளுடைய கணவன் தான் என்கிறான். சில நாட்களில் குணமாகிறாள். ஆனால் தலையில் அடிபட்டதால் பழைய நினைவுகளை மறக்கிறாள். ஸ்ரீகாந்தை கணவனாக அவளுக்கு ஞாபகம் இல்லை. அதே நேரத்தில் அபிராமபுரம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஹரீஷ் பெராடி ஹாஸ்பிட்டலில் வந்து பிரியங்காவிடம் ஸ்ரீகாந்த் உனது கணவன் அல்ல, உன் கணவனிடம் சேர்ந்து வாழ் என்று கொண்டு போய் வியானிடம் விடுகிறார். ஒரு கட்டத்தில் அவனுடைய சுயரூபம் பிரியங்காவிற்கு தெரிய வருகிறது. உண்மையில் என்னதான் விஷயம் என்பதை சஸ்பென்ஸுடன் கொடுத்திருக்கிறார் இயக்குனர் ராஜ்தேவ். கேரக்டருக்கு தகுந்தபடி உணர்ச்சிகளை கொட்டி நடித்திருக்கிறார் ஸ்ரீகாந்த். இந்த படத்தில் செய்த அளவுக்கு ஆக்ஷன் கொலைகள் வேறு எந்த படத்திலும் அவர் செய்ததில்லை. கர்நாடகத்தை சேர்ந்த பிரியங்கா திம்மேஷ் வனப்பாக இருக்கிறார். பழைய நினைவுகளை மறந்துவிட்டு யார்தான் தனது கணவன் என்பதை தெரியாமல் பரிதவிப்பவராக இயல்பாக நடித்திருக்கிறார். ஏறக்குறைய செகண்ட் ஹீரோ போல வில்லன் கேரக்டரில் வந்திருக்கிறார் வியான். நிகாரிகாவின் ஒரு கவர்ச்சி பாடல் பங்களாவுக்குள்ளேயே படமாக்கப்பட்டுள்ளது. Lighting super. Chembarambakkam ஏரியளவு என்று தொடங்கும் அந்த பாடலை ஆண்ட்ரியா செம கிக்காக பாடியிருக்கிறார். அந்த பாடலின் ஆரம்பத்தில் கிக்காக வரும் வரிகள் இடையில் அந்த அளவுக்கு எஃபெக்ட் இல்லாத வார்த்தைகளாக வந்து விழுகிறது. ஹரீஷ் பெராடியை வில்லத்தனம் செய்பவராகவே பார்த்து பழக்கப்பட்ட நமக்கு அவருடைய இன்ஸ்பெக்டர் கேரக்டர் மீதும் சந்தேகம் வருவது இயற்கைதான். ஆனால் வருகிறார் போகிறாரே தவிர அவருடைய கேரக்டர் பவர்ஃபுல்லாக இல்லை. ஜிபின் இசை ஓகே, யுவராஜின் கேமராவும் சூப்பர். சஸ்பென்ஸ் த்ரில்லருக்கு ஏற்ற கதைதான் சத்தமின்றி முத்தம் தா. ஆனால் நிறைய வசனம் பேசுகிறார்கள், அதை ஷார்ப் பண்ணியிருக்கலாம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.